வணக்கம். செல்வகுமாரின் அறுவடை விவசாயிகள் மற்றும் விதைப்பு விவசாயிகள், பூச்சி விரட்டி அடிக்கும் விவசாயிகள் மற்றும் உலர்த்துதல் பல்வேறு விவசாய பணிகளுக்கும் அறுவடைக்கு ஆயத்தமாதல், அறுவடை செய்தல் குறித்த வானிலையோடு இணைத்த ஆலோசனை ஆய்வறிக்கை, வானிலை சுருக்கம். அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கும் இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை அதிகாலை நிலவர ஆய்வறிக்கை. தற்பொழுது காற்று சுழற்சியானது மாலத்தீவிற்கு மேற்கே நகர்ந்திருக்கிறது. தமிழ்நாடு ஊடாக வடதுருவ குளிரலை தென்னரை கோளத்தை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கிறது. இதன் காரணமாக குளிர்காற்றும் குளிர் பனிப்பொழிவும் நீர் பனிப்பொழிவும் இருந்து கொண்டே இருக்கும். ஆக இருபத்தி எட்டாம் தேதி வரை தமிழ்நாட்டிற்கு மழை வாய்ப்பு இல்லை. தென் மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் தூறல் துளி விடலாம், அதற்கும் குறைவான வாய்ப்பு. மாஞ்சோலை நாலு மூக்கு பகுதிகளில் தூறல் விடலாம், லேசான மழை இருக்கலாம். மேற்கு தொடர்ச்சி மலையில மதிய வேளையில டெல்டா உள்ளிட்ட தென் மாவட்டங்கள் உள்ளிட்ட பகுதிகளில் மிரட்டு மேகம் வரலாமே தவிர மழைக்கு வாய்ப்பில்லை. ஆகவே மிரட்டு மேகத்தை கண்டு நீங்கள் அச்சப்பட வேண்டாம். தொடர்ந்து நீங்கள் அறுவடை செய்து கொண்டே இருங்கள். இருபத்தி எட்டாம் தேதி இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை நீங்கள் அறுவடை செய்யலாம். இருபத்தி எட்டாம் தேதி இருபத்தி ஏழாம் தேதி வாக்கில் இலங்கைக்கு தெற்கே காற்று சுழற்சி வர இருக்கிறது. ஆனால் இலங்கைக்கு இருபத்தி எட்டு இருபத்தி ஒன்பதாம் தேதியே மழை பொழிவை தொடக்கிறோம் தென்னிலங்கையில, தென்கிழக்கு இலங்கையில. ஆனால் தமிழ்நாட்டுக்கு மழை பொழிவை ஏற்படுத்தக்கூடிய செட்டிங் செட் ஆவதும் முப்பதாம் தேதி தான். ஆனால் ஏற்கனவே நம்ம இருபத்தி எட்டு இருபத்தி ஒன்பது சொன்னது இலங்கைக்கு சரியாக அமைந்திருக்கிறது. ஆனால் தமிழ்நாட்டுக்கு எட்டி பிடிப்பது என்பது காற்று சுழற்சி முன்கூட்டியே வந்துடும். ஆனால் காற்று சுழற்சி, காற்றின் இணைவு, வெப்பமான பகுதிகளில் மழை பொழிவை கொடுத்தல், இவையெல்லாம் முப்பதாம் தேதி தான் அமைய போகிறது. தற்பொழுது நிலைப்படி வடதுருவ குளிரலை தமிழ்நாடு ஊடாக தென்னரை கோளம் நோக்கி பயணிக்கிறது. வரக்கூடிய முப்பதாம் தேதி முப்பத்தி ஓராம் தேதி பிப்ரவரி ஒன்று ரெண்டு தேதிகளிலே கிழக்கு காற்றின் வருகை கூடி கிழக்கு காற்று வட இந்திய நிலப்பகுதியை நோக்கியும் பயணிக்கும். தமிழ்நாட்டின் வட உள் மாவட்டங்கள் வழியாக கர்நாடகா உள்ளிட்ட தென் மாநிலங்கள் வழியாக வட வட இந்திய நிலப்பகுதியை நோக்கி பயணிக்கும். அதே நேரத்தில் நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடலிலே குமரி கடற்பகுதியை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கூடிய காற்று சுழற்சியை நோக்கியும் நகர இருக்கக்கூடிய காற்று சுழற்சியை நோக்கியும் பயணிக்கும். மூன்றாக பிரிந்து காற்று தமிழ்நாட்டிலே தென் மாநிலங்கள் வழியாக தமிழ்நாடு வழியாக கிழக்கு காற்று நுழையும் என்பதனால முப்பது முப்பத்தி ஒன்று மற்றும் பிப்ரவரி ஒன்று ரெண்டு தேதிகளிலே கண்டிப்பாக குளிர் முற்றிலுமாக விலகிவிடும். கிழக்கு காற்று மட்டும் நுழையும். இதனால் இதமான வெப்பநிலை, குளிரில்லாத வெப்பநிலை, குளிரில்லாத ஒரு வானிலை, சற்று புழுக்கமான வானிலை, கிழக்கு திசை காற்று நுழைந்து ஆங்காங்கே ஆங்காங்கே முப்பது முப்பத்தி ஓராம் தேதி மற்றும் பிப்ரவரி ஒன்னாம் தேதி ரெண்டாம் தேதியில மழை பொழிவை கொடுக்கும் வாய்ப்பு தொடர்ந்து உறுதியாகவே இருக்கிறது என்பதை நீண்டகால அறிக்கை தொடங்கி தினசரி வழங்கக்கூடிய அப்டேட் தொடங்கி இன்றைய அறிக்கையிலும் உறுதிப்படுத்துகிறேன். முப்பது முப்பத்தி ஒன்று பிப்ரவரி ஒன்று ரெண்டு தேதி இதுல தென் மாவட்டங்களுக்கும் தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலைக்கும் நல்ல ஒரு மழைப்பொழிவை கொடுக்கும். தென்கடலோரமும் மத்திய உள் மாவட்டங்களுக்கும் டெல்டா மாவட்டங்களுக்கும் மிதமானது முதல் சற்று கனமழை வரை ஆங்காங்கே கிடைக்கும். பரவலான ஒரு லேசான மிதமான மழை தமிழ்நாட்டிலே பெரும்பாலான மாவட்டங்களுக்கு கிடைக்கும். கர்நாடகா ஆந்திர எல்லையோரத்திற்கு நனைக்கும் மழை, லேசான மழை பொழிவுகள் எதிர்பார்க்கப்படுகிறது. அனைத்து மாவட்டங்களுக்கும் இருந்தாலும் ஆங்காங்கே ஆங்காங்கே ஒதுக்கி ஒதுக்கித்தான் பொழியும். அருகருகே ஏற்ற இறக்கத்துடன் மழை பொழிவு இருக்கும். கிழக்கு காற்று, அதில் குளிரும் கொஞ்சம் இருக்கும். பெரும்பாலும் நீராவியும் சுமந்து வரும். நீராவி குளிர் இணைந்த ஒரு நீராவியாக இருக்கும் என்பதனால வெப்பமான பகுதிகளில் மழைப்பொழிவை கொடுக்கும் பொழுது தென் மாவட்டங்களுக்கும் உள் மாவட்டங்களுக்கும் எல்லா மாவட்டங்களுக்கும் மழைப்பொழிவு இருக்கும். ஆனால் ஒதுக்கி ஒதுக்கி ஆங்காங்கே ஆங்காங்கே அருகருகே வேறுபாட்டுடன் மழை இருக்கும். இதுல சொல்லப்போவது என்னவென்றால் இருபத்தி ஒன்பதாம் தேதியிலிருந்து மேகமூட்டம் தொடங்கிடும். இருபத்தி ஒன்பதாம் தேதியே தூறல் வரலாம். முப்பதாம் தேதி கண்டிப்பாக மழை இருக்கும். இருபத்தி ஒன்பதாம் தேதிக்கு முன் முதிர்ந்த நெல் தானியங்களை அறுவடை செய்திடுங்கள். இருபத்தி ஒன்பதாம் தேதிக்கு புல், அதாவது இருபத்தி ஒன்பதாம் தேதிக்கு பிறகு முதிரக்கூடிய நெல் தானியங்களை நீங்கள் அச்சமோ பீதியோ அடைய வேண்டாம். முடிந்தால் இருபத்தி ஒன்பதாம் தேதிக்கு முன் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை அறுவடை செய்யலாம். அதற்கு பிறகு முதிரக்கூடிய நெல் தானியங்களை அந்த ஜனவரி முப்பது முப்பத்தி ஓராம் தேதி மற்றும் பிப்ரவரி ஒன்று ரெண்டு தேதிகளில் பெய்யக்கூடிய மழை பொழிவிற்கு பிறகு ஒதுக்கி ஒதுக்கி தான் பெய்யும். அருகருகே ஏற்ற இறக்கத்துடன் தான் இருக்கும். பெரும்பாலும் மிதமான மழைப்பொழிவு தான் டெல்டாவிற்கு தெரிகிறது. பெரிய அளவிலே மிக மழைப்பொழிவுலாம் தெரியல இப்பொழுது வரைக்கும். தொடர்ந்து அப்டேட்ஸுடன் இணைந்திருங்கள். ஆனால் மழைப்பொழிவு உண்டு, அது குறைந்தபட்சம் லேசான மழைப்பொழிவாவது கொடுக்கும் என்பதை நினைவில் கொண்டு அச்ச பீதி அடைய அடையாமல் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை முதிரத்தில் முதிரக்கூடிய நெல் தானியங்களை இருபத்தி ஒன்பதாம் தேதி வரையும், அதற்கு பிறகு முதிரக்கூடிய பச்சையாக இருக்கக்கூடிய நெல் தானியங்களை கவலைப்படாமல் இருங்கள். பிப்ரவரி மூன்று நான்கு ஐந்து ஆறு ஏழு எட்டு தேதிகளில் இடைவெளி கிடைக்கும். அந்த இடைவெளியை பயன்படுத்தி அறுவடை செய்திடலாம். அடுத்தபடியாக பிப்ரவரி பத்து பதினொன்று பன்னிரெண்டாக இருக்கும். பத்தாம் தேதியை மையமாக வைத்தோ அல்லது பத்தாம் தேதிக்கு பிறகோ பத்தாம் தேதியை வைத்து ஒரு மழைப்பொழிவு அமையும் பிப்ரவரி பத்துல பதினொன்று பன்னெண்டுக்குள்ள.
அதன் மழைப்பொழிவும் லேசான மழைப்பொழிவு இருக்கிறது. ஆகவே இடைவெளி அறிந்து அறுவடை செய்ய வேண்டும், வானிலை அறிந்து விவசாயம் செய்ய வேண்டும். பிப்ரவரியில் இருபதாம் தேதி வாக்கிலே ஒன்று இருக்கிறது. பிப்ரவரி இறுதி நாட்கள் அல்லது மார்ச் ஒன்று ரெண்டு மூன்று தேதிகளில் இருக்கிறது. இப்படி பத்து நாட்களுக்கு ஒரு காற்று சுழற்சி வந்து மழை பொழிவை கொடுப்பதற்கு சாதகம் இருக்கிறது. இதை நினைவில் கொண்டு அறுவடைக்கு தயாராகி இருக்கக்கூடிய நெல் தானியங்களை இருபத்தி ஒன்பதாம் தேதிக்குள் அறுவடை செய்திடுங்கள். எந்தெந்த தேதிகளுக்கு உங்களுக்கு அறுவடை வரும் என்பதை கணக்கிட்டு எந்தெந்த நாட்களில் மழை இருக்கிறது என்பதையும் கவனத்தில் கொண்டு இடைவெளி நாட்களையும் அறிந்து திட்டமிட்ட இடைவெளி நாட்களில் அறுவடை செய்திடுங்கள். இடையூறு அறிந்து இடைவெளி அறிந்து சரியான நேரத்தை பயன்படுத்தி அறுவடை தானியங்களையும் வைக்கோல் போன்ற தீவன பயிர்களையும் தமிழ்நாட்டில் பல்வேறு அறுவடை பணிகள் இருக்கும். வெங்காயம், உளுந்து மற்றும் மக்காச்சோளம் பல்வேறு அறுவடைகள் இருக்கிறது. ஆனால் தக்காளி போன்றவற்றெல்லாம் பாதிக்கும் மழைப்பொழிவு அல்ல. விவசாயத்திற்கு ஏற்ற மழை, அறுவடைக்கு மட்டும் இடையூறு கொடுக்கும் மழை, நனைக்கும் மழை, சற்று அறுவடை தானியங்கள் உலர்த்தும் பொழுது நனைக்கும் மழை, இவையெல்லாம் இடையூறு கொடுக்கும் மழையாக வரக்கூடிய முப்பது முப்பத்தி ஒன்று பிப்ரவரி ஒன்று ரெண்டு தேதிகளில் இருக்கிறது என்பதை அறிந்தும், அதற்கடுத்து பத்து பதினொன்று பன்னிரெண்டு தேதிகளிலையும், அடுத்தது இருபது இருபத்தொன்று இருபத்தி ரெண்டுலையும், மார்ச் ஒன்று ரெண்டு மூன்று தேதிகளிலையும், இப்படி மார்ச் ஏப்ரல் மேயிலையும் பத்து நாட்களுக்கு ஒரு மழை அல்லது பதினைந்து நாட்களுக்கு ஒரு மழையாவது மார்ச்சில் இருக்கும், ஏப்ரல் மேல கண்டிப்பாக இருக்கும். இதெல்லாம் மனதில் கொண்டு வானிலை ஆய்வறிக்கையுடன் இணைந்திருந்து எல்லாத்துக்குமே இது பொருந்தும். பூச்சி விரட்டு அடிக்கிறதா இருபத்தொன்பதாம் தேதி வரை அடிக்கலாம். செங்கல் சூளை பணியா இருபத்தொன்பதாம் தேதி வரைக்கும் பிரச்சனை இல்லை, முப்பதாம் தேதியிலேருந்து மழை. அதே போல் உலர்த்துதலா பிரச்சனையே இல்லை, இருபத்தொன்பதா இருபத்தெட்டாம் தேதி வரைக்கும். ஆனால் தென் மாவட்டங்களில் தூறல் இருக்கும், நினைவில் கொள்ள வேண்டும். ஆனால் ஒன்றும் பெரிய பாதிக்கும் மழை இல்லை, தூறல் துளிகள் விடலாம், அதுவும் பெருசாக இருக்காது. ஆகவே இருபத்தி ஒன்பதுக்குள் நீங்கள் எல்லா பணியும் முடித்துக் கொள்ளுங்கள். முப்பது முப்பத்தொன்று மழை இருக்கிறது என்பதை நினைவில் கொள்ளுங்கள். ஆனால் எல்லோரும் மழை பெய்யும், நமக்கு மழை ஆதாரம் கிடைக்கும், மழை கிடைக்கும் நினைக்கக்கூடாது. ஒதுக்கி ஒதுக்கி தான் பெய்யும், யாருக்கும் எங்கே வேணாலும் பெய்யலாம். அறுவடைக்கு மட்டும்தான் இப்போ இடையூறு கொடுக்கும் மழைன்னு சொல்லிட்டு இருக்கேன். மழையும் பொழியும், அது எந்த இடத்துல எவ்வளவு பெய்யுங்கிறதையும் அந்த நாட்களிலே வெப்பநிலையை பொறுத்து இயற்கை அமைப்பு, கிழக்கு மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதி, இதோட இடைவெளி, அதில் இருக்கக்கூடிய வரக்கூடிய காற்று, வெப்பம், குளிர், இவையெல்லாம் பொறுத்து தான் அமையும். ஆனால் மழை பொழிவு ஒதுக்கி ஒதுக்கி ஆங்காங்கே இருக்கும். ஆனால் இப்பொழுதைக்கு அறுவடைக்கு இடையூறு கொடுக்கும் மழை என்பதை மட்டும் கவனத்தில் கவ கொண்டு அறுவடை செய்திடுக. இணைந்தே இருங்கள் அப்டேட்ஸுடன். நன்றி.